அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாளில் பல நிகழ்வுகள் பல இடங்களிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி இருக்கிறது. இதெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது இருக்கின்றன. அதனை பார்க்க பார்க்கவும். இதில் நேற்றையிலிருந்தே ஈரான் கிளப்பி வருகின்ற ஒரு பீதியை பற்றி பார்ப்போம். ஈரானுடைய பல இடங்களை தாக்கிவிட்டதாக பொய் செய்திகள் பல பறந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஈரான் இப்பொழுது உள்ள சூழ்நிலைகள் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்று ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை தொடர்ந்து எங்களுடைய ஆல் அவுட் வார் என்று சிலரும், எங்களுடைய அக்ரஸிவ் வார், எங்களுடைய அழுத்தமான யுத்தம் இஸ்ரேல் மீது விரைவில் தொடரப்படும் என்று சொல்லியிருக்கிறது. அதை உறுதி செய்கின்ற அளவில் சில ஐஆர்ஜிசி தளங்களில் அதற்கான பயிற்சிகள் அதிகமாக நடைபெறுகின்றன. ஒருவேளை யமனுடைய தாக்குதல்களால், ஹூத்திஸுடைய தாக்குதல்களால் திணறி நிற்கின்ற இஸ்ரேல், இஸ்ரேலிலே நடந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய போராட்டம், ஹாஸ்டேஜஸை விடுவிக்க வேண்டும், போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்று. அடுத்தது உலகமெங்கும் நே சென்ற சனிக்கிழமை நடந்த போராட்டங்களில் அமெரிக்காவில் நடந்த போராட்டம் பெரிதாக பேசப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அதில் பல ஆயிரம் ஆன்டி சியோனிஸ்ட் ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ் கலந்து கொண்டு எங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே not in our name என்ற ஒரு இது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக இவையெல்லாம் நெதன்யாகுவுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்று உலக ஊடகங்கள் சொல்லுகிறது. இதை ஈரானம் கணித்திருக்கிறது என்று நினைக்கிறோம். இப்பொழுது காசாவில் எதையுமே செய்ய முடியாமல் காசா வளாகத்தை இழந்து நிற்கிறது இஸ்ரேல். ஹூத்திஸுடைய தாக்குதல் பல லட்சம் மக்களை, ஐம்பது அறுபது லட்சம் மக்களை இஸ்ரேலிய இஸ்ரேலை சார்ந்தவர்களை பதுங்கு குழிக்கு அனுப்பியிருக்கிறது. பொருளாதாரம் சாம்பிள்ஸ், ஹைஃபா துறைமுகம் வேலை செய்யலை, இலியாட் துறைமுகத்துக்கிட்டே போக முடியலை. ஹைஃபாவை சுற்றி இருந்த எல்லாத்தையும் அடித்து இஸ்ரேலுடைய தாக்கும் சக்தியை அளித்திருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது ஒரு தாக்குதலில் ஹவுத்திஸுடைய மிசில்களையே, பலாஸ்டிக் மிசில்கள், சுல்பிகர் மிசில்களையே ஒன்றும் செய்ய முடியாத இஸ்ரேல் எதையுமே செய்து கொள்ளாது. ஆகவே மீதி இருக்கின்ற பழியை, பழிக்கு பழியை சர்வதேச விதிகளையே சொல்லியே தாக்கிவிடலாம் என்று இஸ்ரே ஈரான் திட்டமிட்டிருப்பதாக நேற்றிலிருந்து வரக்கூடிய செய்திகள் இஸ்ரேலை கதிகலங்க வைத்திருக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.